Vijay இன்னைக்கு களத்துக்கு வந்துட்டார், உதவி செஞ்சிருக்காரு. இன்னும் சில நடிகர்கள் இதை பத்தி வாய் திறக்காம இருக்காங்க, ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம இருக்காங்க. அதனாலதான் சொல்றேன், அள்ளி கொடுத்த விஜய்னு சொன்னா தப்பே இல்லை. ஏன்னா இதை சொல்றதுனால, vijay இதை பண்ணதுனால மற்ற நடிகர்களுக்கு இப்போ ஒரு நெருக்கடியா இருக்கும்.
ஸோ பசி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு வந்திருந்தவங்களுக்குமே சும்மா ஏனோ தானோன்னு ஏதோ ஒரு வெரைட்டி ரைஸ் அந்த மாதிரி இல்லாம கிட்டத்தட்ட ஒரு 21 வகையான உணவுகளுமே அங்க வந்து தயாரிக்கப்பட்டு அந்த மக்களுக்காக அதையும் வந்து பண்ணியிருக்கிறாங்க.
மக்களை உட்கார வச்சு அவங்கள ஒரு கண்ணியமா நடத்தி, டிக்னிஃபைடா அவங்கள நடத்தி, அவங்களுடைய இடத்துக்கே போய் அதை தேடி கொடுத்த அந்த விதம் வந்து உண்மையிலேயே பாராட்டணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதோட சேர்த்து அவரோட செல்ஃபி எடுக்கிறதுக்கே அவ்வளோ பேர். ஸோ பெருசா எதுவுமே முகம் சுளிக்காம, ஏன்னா நம்ம அங்க பார்த்திருந்தோம் அப்படின்னா பெருவாரி எந்த வசதியில அவர் உட்காரல, நின்னுட்டே தான் இருந்தார். காலையில கிட்டத்தட்ட ஒரு 3 hours 4 hours நடந்திருக்கும். ஃபுல்லா நின்னுட்டே தான் இருந்தாரு.
அரசியல்லையும் ஒரு மனிதன் எப்படி இருக்கணும், ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்கணும், எப்படி இருந்தா மக்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத vijayakanth வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்காரு. அந்த வழியையும் vijay இன்னைக்கு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. சினிமாலையும் அரசியல்லையும் captain vijayakanth வழியில தான் தளபதி vijay அப்படிங்கிற மாதிரி நான் பாக்குறேன்.
மக்களுக்கான பாதுகாப்பும் அப்படிங்கிறதும் உறுதி செஞ்சிருக்கணும்னு நான் நினைச்சேன். ஸோ vijay எந்த வழியா வருவாரு, எந்த வழியா வெளியே போவாரு, மக்கள் எந்த வழியா வரணும், ஸோ அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் இன்னும் கரெக்டா இருந்திருந்தா இன்னுமே சிரமம் இல்லாம ஸ்மூத்தா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
அந்த இடத்துல புஸ்ஸி ஆனந்த் கோவப்பட்டாருன்னு நிறைய பேர் வீடியோஸ் போட்டிருந்தாங்க. அவருக்கு என்ன பதட்டம் அப்படின்னா, இந்த நிகழ்ச்சி கரெக்டா நடந்துடணும் அப்படிங்கிற ஒரு பதட்டமும் பயமும் அவருக்கு இருந்திருக்கு. அதனால அவர் கோவப்பட்டதெல்லாம் பாக்குறோம். ஆனா vijay வந்து டென்ஷன் ஆகாம அதை ஹேண்டில் பண்ணார்.
vijay ரசிகர்கள் எல்லாருக்குமே செல்ஃபி வித் vijay அப்படிங்கிறது அவங்களோட கனவே அதுவா தான் இருக்கும். ஏன்னா vijay வெறியர்கள் அவங்களுக்குலாம் வந்து விஜயை பார்த்துட்டா போதும், அவரோட செல்ஃபி எடுத்துட்டா போதும் அப்படிங்கிறதா இருக்கும்.
இதை ஒருங்கிணைச்சிருக்கக்கூடிய வகையில பார்க்கும்போது தளபதிக்கான ஒரு ரியல் தளபதியாவே புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். புஸ்ஸி ஆனந்த் எப்பவுமே பிஸி ஆனந்தா இருப்பாரு அப்படின்னு அவருடைய நிர்வாகிகள் சொல்லுவாங்க பேசும்போது. எப்பவுமே பிஸியா தாங்க இருப்பாரு அவரு. ஃபோன் பண்ணாலும் ஃபோன் பிஸியா இருக்கும், நேர்ல போய் பார்த்தாலும் ஏதாவது பரபரப்பா பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அதனாலதான் தளபதி அவரை நெருக்கமா வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த ரெண்டு ஈவெண்ட்டை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கன்வின்சிங்கா தெரிஞ்சுது. அள்ளி கொடுத்த vijay இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கேட்கறதுக்கு சில பேருக்கு பெருசா தெரியலாம். ஆனா இதை சொல்றதுல தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். எதனால அப்படின்னா, KPY பாலான்னு ஒரு நடிகர், சின்ன நடிகர், ரொம்ப கம்மியா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு டெலிவிஷன் ஆக்டர் தான் அவர். அவர் இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செஞ்ச உதவிகள் எந்த அளவுக்கு பேசப்பட்டதுன்னு தெரியும், எந்த அளவுக்கு பெரிய நடிகர்களுக்கு மனசை உறுத்தி இருக்கும் அப்படின்னு தெரியும். அவர்லாம் உதவி பண்ணும்போது, அவருடைய அந்த ஒரு சின்ன பொருளாதார லெவல்ல இருக்கக்கூடிய அவரே உதவி பண்ணும்போது நம்ம உதவி பண்ணலனா என்ன அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் வந்திருக்கும். அதை நிறைய பேர் பாராட்டியிருந்தாங்க. அன்புமணி ராமதாஸ் கூட அவரை பாராட்டியிருந்தார் நினைக்கிறேன். சீமான் கூட அவருடைய பேரை மென்ஷன் பண்ணதா நான் கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில vijay மாதிரி நடிகர்கள் ஏன் உதவி செய்யலை அப்படிங்கிற கேள்விகள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுட்டே இருந்தது. vijay இன்னைக்கு களத்துக்கு வந்துட்டார், உதவி செஞ்சிருக்காரு. இன்னும் சில நடிகர்கள் இதை பத்தி வாய் திறக்காம இருக்காங்க, ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம இருக்காங்க. அதனாலதான் சொல்றேன், அள்ளி கொடுத்த விஜய்னு சொன்னா தப்பே இல்லை. ஏன்னா இதை சொல்றதுனால, vijay இதை பண்ணதுனால மற்ற நடிகர்களுக்கு இப்போ ஒரு நெருக்கடியா இருக்கும். vijay களத்துக்கு போய் உதவி பண்ணிட்டாரு, நம்ம பண்ணலைன்னா நம்மளை ரசிகர்கள் கேள்வி கேட்பாங்க, நம்ம மேல மக்களுக்கு கோபம் வரும் அப்படிங்கிறதுக்காகவாது அவங்க வந்து களத்துல நிக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ இல்லைனா கூட அடுத்து ஏதாவது ஒரு பேரிடர் நம்ம சந்திச்சாலோ, மக்கள் கஷ்டப்படும் போதோ, இந்த மக்களோட பணத்துல தான் நம்ம வாழறோம், இவங்களுடைய பணத்துல தான் நம்ம சொகுசா இருக்கோம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு நிச்சயமா அப்பயாவது களத்துக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை vijay இந்த நிகழ்ச்சி மூலமா ஏற்படுத்தியிருக்காரு. எனக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் இது நடந்திருந்தது. nellai, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு vijay உதவி பண்ணியிருக்காரு. உயிரிழந்தவங்களுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்திருக்கிறதாகவும், வீடுகளை இழந்தவர்களுக்கு 50,000 ரூபாய், அந்த வீடுகள் வந்து சேதமடைந்தவர்களுக்கு 25,000ன்னு சொல்லி ஒரு தொகையை கொடுத்துருக்காரு. இது கம்மியா அதிகமானு விவாதிக்கணும்னா விவாதிக்கலாம். இதை விட அதிகமாக கொடுத்துருக்கலாமே, vijay நிறைய சம்பளம் வாங்குறாரு கண்டிப்பா, ஆனா இதையாவது பண்ணியிருக்காரு அப்படிங்கிற இடத்துல இருந்து நம்ம இதை பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதை செஞ்ச விதம் இருக்குல்ல, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னைக்கு வந்து ஒரு பிரெட் பாக்கெட் கொடுத்தாலோ இல்லை ஒரு 100 ரூபா பணம் கொடுத்தாலோ உடனே ஒரு செல்போன் கேமராவை எடுத்து ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுறாங்க. ஒரு சாதாரண மக்கள் கூட பண்ணுறாங்க. இல்லை நடிகர்களாக இருந்தாலும் அரசியல்வாதியாக இருந்தாலும் ஒரு 100 கேமராவை கூப்பிட்டு போயிட்டு ஒரு 10,000 ரூபா கொடுக்குற நிகழ்ச்சியை வளைச்சி வளைச்சி கேமராவில் ஃபோட்டோ எடுத்து பொதுமக்களை வந்து மணிக்கணக்காக வெயிலில் காக்க வச்சு அவங்கள கையேந்த வைக்கிற ஒரு நிலைமை தான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது மக்களை உட்கார வச்சு அவங்கள ஒரு கண்ணியமாக நடத்தி, டிக்னிஃபைடாக அவங்கள நடத்தி அவங்களுடைய இடத்துக்கே போய் அதை தேடி கொடுத்த அந்த விதம் வந்து உண்மையிலேயே பாராட்டணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு தொடக்கமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். vijay வந்து இந்த வருஷத்துல செய்யக்கூடிய ரெண்டாவது ஒரு சோசியல் ஆக்டிவிட்டி. இதுக்கு முன்னாடி ஜூன் மாசத்துல கல்வி உதவித்தொகை வழங்குற நிகழ்ச்சியில 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களை அழைத்து ஒரு பாராட்டி இருந்தார். அதுக்கப்புறமா இந்த nellai, தூத்துக்குடி மழை பாதிப்புகளுக்கு உதவி பண்ண வந்திருக்காரு. இது வந்து இந்த ஒரே வருஷத்துல 2 நிகழ்வுகளை அவர் நடத்தியிருக்காரு. மற்ற நடிகர்களுக்கு இது ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய விஷயமா மாறணும், அவங்களுடைய மனசாட்சி உறுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு அந்த விழாலமே கூட அந்த ட்ராலி எடுத்துட்டு போய் அவர் தான் உட்கார்ந்து இருந்தவங்க இடத்துல போய் நின்று கொடுத்தாரு. நம்ம எவ்வளவோ அரசியல் தலைவர்கள் இல்ல பிற நடிகர்கள் உதவி செஞ்சாலுமே கூட இவங்க மேடையில இருப்பாங்க. அந்த மேடைக்கு எல்லா மக்களும் ஏறி வந்து அவ்வளவு நேரம் காத்திருந்து அவர் கொடுக்கணும்னா அந்த மக்களை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே லைன்ல நிப்பாட்டிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாம அவங்கள உட்கார வச்சு அழகு பார்த்து இவர் போய் வந்து கொடுத்துருக்கிற விஷயம் நிஜமாவே அப்ரிஷியேட்டபிள். இன்னொன்னு, நடிகர் vijayakanth மறைவுக்கு வந்து நிறைய பேர் சொன்னது வந்து அவர் பசின்னு வந்தா பொறுக்க மாட்டாருங்க, யாருக்குனாலும் நம்ம அவங்க அவர் ஆஃபீஸ்க்கு போனா எப்பனாலும் சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ பசி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு வந்திருந்தவங்களுக்குமே சும்மா ஏனோ தானோன்னு ஏதோ ஒரு வெரைட்டி ரைஸ் அந்த மாதிரி இல்லாம கிட்டத்தட்ட ஒரு 21 வகையான உணவுகளுமே அங்க வந்து தயாரிக்கப்பட்டு அந்த மக்களுக்காக அதையும் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு வந்து கிரிட்டிசைஸும் பண்றாங்க ஒரு சிலர். அதே மாதிரி இன்னைக்கு vijay அவர்கள் இருந்த இடத்துலயுமே பார்க்கும்போது அவருடைய திரை அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப, அவர் ஒரு இன்னைக்கு இருக்க ஒரு டாப் மோஸ்ட் ஹீரோ. ஸோ அவர் கூட செல்ஃபி எடுக்கிறதுக்குன்னு அவ்வளோ பேர், அந்த நிவாரண உதவியை வாங்குறதுக்கு எவ்வளோ பேர் வந்திருக்காங்களோ அதோட சேர்த்து அவரோட செல்ஃபி எடுக்கிறதுக்கே அவ்வளோ பேர். ஸோ பெருசா எதுவுமே முகம் சொல்லிக்காம, ஏன்னா நம்ம அங்க பார்த்துருந்தோம் அப்படின்னா பெருவாரி எந்த வசதியில அவர் உட்காரல, நின்றுட்டே தான் இருந்தார். காலைல கிட்டத்தட்ட ஒரு 3 hours 4 hours நடந்திருக்கும், ஃபுல்லா நின்றுட்டே தான் இருந்தாரு. வர்ற யாருக்குமே வந்து முகம் சுளிக்காம செல்ஃபி எடுக்கிறது, அவங்க கேட்கிற விஷயங்களை கொடுக்கறதா இருக்கட்டும், அது போக நிவாரண தொகைகளை வழங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்க்க முடியுது. ஆனா இதை ஒரு சிலர் வந்து கிரிட்டிசைஸும் பண்றாங்க.
கிட்டத்தட்ட அந்த மழை வெள்ள பாதிப்பு முடிஞ்சு ஒரு வாரம் 10 நாள் கிட்ட ஆக போகுது. ஆனா இவ்வளவு நாள் நீங்க பண்ணாம vijayakanth அவர்களோட நேத்து மறைவுக்கு பிறகு திடீர்னு பண்றதுக்கு என்ன காரணம், என்ன என்ன இதோட நோக்கம் என்ன அப்படின்ற மாதிரியான கிரிட்டிசிசமும் நிறைய வரதை பார்க்க முடியுது. அப்பார்ட் ஃப்ரம் that நீங்க சொன்ன மாதிரி பல்வேறு நம்ம அந்த வெள்ள பாதிப்பப்போ சென்னையப்பவும் சரி, தென் மாவட்ட வெள்ள பாதிப்பப்பவுமே சின்ன நடிகர்கள் இவ்வளவு உதவி பண்றாங்க, உச்ச நடிகர்கள் எதுவுமே பண்றது இல்லைன்னு நிறைய கிரிட்டிசிசம் இருந்தப்போ vijay இப்ப அதை பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் சில நடிகர்கள் வாய் திறக்காம இருக்காங்கன்ற நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கு.
இன்னொன்று, இப்போ நீங்க சொன்ன அந்த விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் vijayakanthோட மறைவுக்கு பிறகு அடுத்த நாள் பண்றாரு அப்படிங்கிறது அது ஒரு கோஇன்சிடென்ஸ் அப்படிங்கிறது தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நான் அங்கே என்ன நடந்தது, எப்படி ஏற்பாடுகள்லாம் செஞ்சாங்கன்னு கேட்கும்போது நிர்வாகிகள் கிட்டத்தட்ட 2-3 நாளாவே இதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கிருந்த பொருட்களை பார்த்தாலே தெரியும், ஒரு நாள்ல அதை எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி இந்த மண்டபத்தை வாடகைக்கு எடுத்து எல்லாரையும் அங்கே ஒருங்கிணைக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை.
அரேஞ்ச் பண்ணி
அவங்க முன்பே திட்டமிட்டு இருந்தாங்க. சொல்லப்போனால் vijayakanthோடைய மறைவு நாள் அதுக்கு அடுத்த நாள் அது வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வச்சிருக்காங்க.
தள்ளி வச்சு.
ஆனா vijayakanthனுடைய வழியில vijay பயணிக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். செந்தூரபாண்டி படத்துல ஒரு ஹீரோவா மக்கள்கிட்ட விஜயை கொண்டு போய் சேர்த்தாரு. அதுக்கப்புறம் விஜயோட வளர்ச்சி அப்படிங்கிறது இன்னைக்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். அரசியல்லையும் ஒரு மனிதன் எப்படி இருக்கணும், ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்கணும், எப்படி இருந்தா மக்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத vijayakanth வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்காரு. அந்த வழியையும் vijay இன்னைக்கு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. சினிமாலையும் அரசியல்லையும் captain vijayakanth வழியில தான் தளபதி vijay அப்படிங்கிற மாதிரி நான் பாக்குறேன். ஆனா vijayakanth தவற விட்ட ஒரு விஷயத்த vijay வந்து ரொம்ப கவனமா கையாளுறாருன்னு நினைக்கிறேன். என்னன்னா, பொது இடங்கள்ல எப்படி இருக்கணும், பொது இடங்கள்ல எந்த மாதிரி தவறுகளை பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத விஜயகாந்திடமிருந்து ஒரு பாடமாகவே vijay கத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். vijayakanth நல்லவர், அவர் கோவப்பட்டதுல நியாயம் இருக்கும். ஆனாலும் நீங்க கோவப்படும் போது அங்க சம்பந்தப்பட்ட நபருக்கு தான் உங்களுடைய கோவத்துடைய நியாயமும் எதுக்காக கோவப்பட்டீங்க அப்படிங்கிறது தெரியும். தூரத்துல இருந்து பாக்குறவங்க அந்த வீடியோ மூலமா பார்க்கக்கூடிய பல லட்சம் பேருக்கு உங்களுடைய கோவத்துக்கான நியாயம் தெரியாது. இவர் வந்து எடுத்த உடனே கோவப்படுறாரு அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் உருவாகக்கூடும். அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு தான் விஜய்க்கு எவ்வளவு ஒரு சிக்கல்கள் அங்க இருந்ததுன்னு நம்ம பார்க்க முடியும். அவர் வந்து ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி கார்ல வரும்போதும் சரி, அந்த ஹால்குள்ள போகும்போதும் சரி, அங்க இருந்தப்பவும் சரி, பல பேர் வந்து அவரை பிடிச்சி இழுக்கிறாங்க, போய் மேலே விழுறாங்க, செல்ஃபி எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்படி பல பேர் வந்து அவங்க இயல்பா நடந்துக்கிறாங்க. பட் அது இரிட்டேட் ஆகாம பக்கத்துல இருந்த அவருடைய தளபதி புஸ்ஸி ஆனந்த் கூட சில நேரங்களில் டென்ஷன் ஆகினார். அவங்களெல்லாம் கூல் கூல்னு சொன்னதா இருக்கட்டும், ரசிகர்கள் செல்ஃபி எடுக்கணும்னு நினைக்கும் போது தட்டி விட்டுட்டு போன அனுபவம்லாம் இருக்கு. பல பேர் டென்ஷன் ஆயிடுவாங்க, தப்புன்னு சொல்ல முடியாது. பட் அவங்களெல்லாம் கூட கூப்பிட்டு போட்டோ எடுக்கிறதா இருக்கட்டும், வந்திருந்த எல்லாருக்கும் உரிய மரியாதையை கொடுத்தது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. பரவாயில்ல, ஒரு நடிகர் வந்து நமக்கு தெரியும், ஒரு ஜேர்னலிஸ்டா பார்ப்போம், எல்லாருமே வந்து ஒரு பத்திரிகையாளரிடமோ இல்லைன்னா பொதுமக்கள்கிட்டயோ ஒரு நல்ல இமேஜ் இருக்க மாதிரி காமிச்சுப்பாங்க. பட் கொஞ்சம் ஆஃப் the camera போகும்போது அவங்களுடைய முகமே வேற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாம சகஜமா வெளியில வரும்போது எல்லாரோடையும் இவ்வளோ பெரிய ஸ்டாருங்கிறதெல்லாம் தாண்டி நானும் ஒரு மனுஷன் நீயும் ஒரு மனுஷன் அவங்களை ஈக்குவலா ட்ரீட் பண்றது எனக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்றேன்.
vijay மாதிரியான ஒரு டாப் ஹீரோ ஒரு இடத்துக்கு வராங்க அப்படின்னா ஆப்வியஸா அங்க வந்து அதிக அளவிலான மக்கள் கூட்டம் இருக்கும். ஸோ அதையும் தாண்டி அவர் பங்கேற்கிற மக்களுக்கு உதவி செய்ய போற ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதை வந்து எப்படி ஒரு ஒரு பிரம்மாண்ட அரசியல் நிகழ்வோ இல்லை ஏதோ ஒரு ஈவெண்ட் எப்படி ஒரு ப்ராப்பர் ஆர்கனைசேஷனோட ஆர்கனைஸ்டா இருக்குமோ அதே மாதிரி இதுவும் இருந்தது. ஏன்னா அவங்களுக்கான சாப்பாடா இருக்கட்டும், அங்க உள்ள உதவிகள் வரும்போது வரிசையா வர்றது, அவங்க வாங்கிட்டு திருப்பி வழியா போறது, அடுத்தடுத்து நடந்துட்டே இருக்குது. இதை எடுத்து கொடுத்து எங்கேயுமே லேக் இல்லாம இருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஆனா இதே இதுல இன்னொரு இடத்துல பார்க்கும்போது vijay வர்ற வழி போற வழியா இருக்கட்டும், அவர் ஏர்போர்ட்ல இருந்து வர்றது, அந்த ஹால்குள்ள வர்றது. ஸோ அப்பதான் அவரை வந்து, ஏன்னா அந்த ஹால்குள்ள எல்லாருக்குமே அனுமதி இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. யார் யாரெல்லாம் டோக்கன் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி. ஆனா சரி அவரை வர்ற வழியிலையாவது பாத்திர முடியாதா, அந்த ஹால்குள்ள போறப்பயாவது பாத்திர முடியாதா அப்படின்னு தான் நிறைய ரசிகர்கள் வந்து அங்க வந்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஸோ அந்த வெளியிருந்து அந்த ஹாலுக்குள்ள வர்றதுக்கே அவ்வளவு கூட்டம், ஒரு சிலருக்கு அடிபட்டுருச்சு அப்படின்லாம் கூட பார்க்க முடிந்தது. நீங்க சொன்ன மாதிரி vijay அவர்கள் வந்து இதை அவருக்கு அடிபட்டாலும் அது அவர் பெருசா எடுத்துக்கலனாலுமே கூட அந்த கூட்டத்துக்கு விஜயை பார்க்க வந்தனால அடிபட்டுருச்சு, இல்ல ஏதோ ஒரு காயம், இல்ல ஏதோ ஒரு அசம்பாவிதம்னா அது கொஞ்சம் பெருசா பேசப்படும். அந்த பாதுகாப்பு விஷயங்கள்ல விஜய்க்கு பாதுகாப்பு எவ்வளவு முக்கியமா பார்க்கப்படுதோ அதே மாதிரி அங்க வரக்கூடிய அவருடைய ரசிகர்கள் மக்களுக்கான பாதுகாப்பும் அப்படிங்கறதும் உறுதி செஞ்சிருக்கணும்னு நான் நினைச்சேன். ஸோ vijay எந்த வழியா வருவாரு, எந்த வழியா வெளியே போவாரு, மக்கள் எந்த வழியா வரணும், ஸோ அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் இன்னும் கரெக்டா இருந்திருந்தா இன்னுமே சிரமம் இல்லாம ஸ்மூத்தா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
நீங்க சொன்னதும் சரிதான். அதை வந்து உறுதி செய்ய வேண்டியது அவங்களுடைய கட்டாயம்னு நினைக்கிறேன். நீ வரப்போற நாட்கள்ல அதை பண்ணணும். இன்னொன்று வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொருட்கள் என்னென்ன அப்படின்னு நான் கேட்டேன். அரிசி, காய்கறிகள் அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இந்த ட்ரெஸ்ஸு கொடுத்திருந்த விஷயம் எனக்கு அந்த ஃபோட்டோவாக பார்க்கும்போதே ஒரு ஆச்சரியமா இருந்தது. நான் ஒரு செய்தியாளராக நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன். பல கட்சிகள் உதவி பண்ணியிருக்காங்க. அங்கெல்லாம் வந்து இந்த விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்களுக்கு இலவசமாக ஒரு பொருளை கொடுக்குறாங்கன்னா அது பெரும்பாலும் தரமானதாக இருக்காது. அதுவும் அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் கொடுக்கும்போது என்னன்னா இருக்கிறதுலேயே சீப்பான ஒரு சட்டையோ ஒரு வேட்டியோ ஒரு புடவையோ கொடுப்பாங்க. அதை பார்க்கும்போதே தெரியும். ஆனால் இது வந்து ஒரு பிரபலமான பிராண்ட்ல இருந்து வாங்கியிருக்காங்க. அந்த பேக்கேஜிங் கூட மாறாம அதுல ஒரு வேட்டி சட்டை அவங்களுக்கு தேவையான உடைகளெல்லாம் வச்சு கொடுத்தது வந்து நம்ம வந்து லட்சக்கணக்கான பேருக்கு செய்யலைனாலும் பரவாயில்ல, 1000 பேருக்கு ஒரு உதவி பண்ணாலும் அது அர்த்தமுள்ளதா இருக்கணும் அப்படிங்கிறத அந்த எண்ணத்தை பாராட்டணும்.
தரமானதா.
நிச்சயமா கவனிக்கும் போது இதெல்லாம் யோசிச்சு பண்ணியிருப்பாங்களா, அல்லது இயல்பா நடந்ததா, இது தொண்டர்கள் பண்றாங்களா, vijay பண்றாங்களான்னு எனக்கு 1000 கேள்விகள் வந்தது. யார் பண்ணாங்கன்னு தெரியல, பட் பர்ஃபெக்டா பண்ணியிருந்தாங்க. அதை வந்து மென்ஷன் பண்ணணும்னு நான் நினைச்சேன். அடுத்தது நீங்க பேசும்போது சொன்னீங்கல்ல, ஒரு ஈவெண்ட்டை வந்து பக்காவா எப்படி ஆர்கனைஸ் பண்றது, அதுவும் vijay மாதிரி ஒரு நடிகர்கள் வரும்போது அந்த இடத்துல புஸ்ஸி ஆனந்த் கோவப்பட்டாருன்னு நிறைய பேர் வீடியோஸ் போட்டிருந்தாங்க. அவருக்கு என்ன பதட்டம் அப்படின்னா இந்த நிகழ்ச்சி கரெக்டா நடந்துடணும் அப்படிங்கிற ஒரு பதட்டமும் பயமும் அவருக்கு இருந்திருக்கு. அதனால அவர் கோவப்பட்டதெல்லாம் பாக்குறோம். ஆனா vijay வந்து டென்ஷன் ஆகாம அதை ஹேண்டில் பண்ணாரு. ஆனா இந்த 2-3 நாளா வந்து அந்த நிகழ்ச்சி நடக்கிறது அந்த பகுதியில யாருக்குமே தெரியாது. பொதுவா செய்தியாளர்களுக்கு வந்து முன்னாடியே இதெல்லாம் தெரிஞ்சிடும், அதை பத்தி நியூஸ் எல்லாம் லீக் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு காலையில வரைக்கும் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்க போறதாகவோ vijay வர போறதாகவோ யாருக்குமே தெரியாது. சொல்லப்போனா சில நேரங்களில் ஃப்ளைட் டிக்கெட் புக் ஆகும்போது எந்த விஐபி எங்க வராங்க அப்படிங்கிறத செய்தியாளர்கள் தெரிஞ்சுப்பாங்க. பிரதமர் போன்றவர்கள் வர்றதா இருக்கட்டும், இல்லை ஒரு முதலமைச்சர் வராரு, எதுவா இருந்தாலும் டிக்கெட் புக் ஆனாலே அவங்க இந்த டிஸ்ட்ரிக்ட் வர போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். விஜய்க்கு டிக்கெட் போடப்பட்டதோ இல்லை அந்த ஹாலை ரெண்ட்டுக்கு எடுத்து இவ்வளோ பொருட்களை உள்ள கொண்டு போயிருக்காங்க, இது எதுவுமே வெளியில தெரியாத அளவுக்கு அதை ரகசியமா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா vijay வராருன்னு தெரிஞ்சா இன்னைக்கு வந்த கூட்டத்தை விட பல மடங்கு கூட்டம் அங்கே அதிகமா வந்துருங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு கவர்மெண்ட்டு இல்லைன்னா ஒரு அரசியல் கட்சியா இருந்து ஆர்கனைஸ் பண்ற கெப்பாசிட்டிங்கிறது வேற. இங்க இருக்கக்கூடிய அந்த vijay ரசிகர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா வேலைக்கு போறவங்க, ஸ்டூடெண்ட்ஸ், இந்த மாதிரி இருக்கவங்க தான். தொழில் பண்றவங்கிறவங்க ரொம்ப கம்மி. இப்படிப்பட்ட ஒரு கேடரை உள்ள கொண்டு வந்து, இன்னொன்னு வந்து இப்ப அரசியல் கட்சி ஒரு அதிமுக திமுகனா என்னதான் அவங்க தலைவர் வந்தாலும் அவங்க ஒரு வரம்பு மீறி அங்க போய் பக்கத்துல நிக்கிறதோ இல்ல அவங்களை பிடிச்சி இழுக்கிறதோ இதெல்லாம் நடக்காது. இங்க நிர்வாகிகளா இருக்கிறவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா விஜயை பார்த்த அந்த சந்தோஷத்துல அவர் பக்கத்துல போக நினைப்பாங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த புரோட்டோகாலை மீறுவாங்க. ஆனா அவங்க எல்லாரையும் கட்டுப்படுத்தி ஓரளவுக்கு இந்த நிகழ்ச்சியை சரியா பண்ணதே பெரிய விஷயம் நினைக்கிறேன். புஸ்ஸி ஆனந்த் வந்து அதுக்காக தான் vijay வந்து புஸ்ஸி ஆனந்தை நம்புறாருன்னு நினைக்கிறேன். ஒரு மேடையிலேயே வந்து பாராட்டியிருந்தார், புஸ்ஸி ஆனந்தை வந்து ஒரு மென்ஷன் பண்ணி பாராட்டியிருந்தாரு. அந்த அளவுக்கு என்ன பண்றாரு இவரு அப்படிங்கிற கேள்வி எனக்கே அப்ப இருந்துச்சு. ஆனா இந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது இப்ப இந்த எஜுகேஷனல் ஈவெண்டா இருக்கட்டும், இல்ல இந்த தூத்துக்குடி நிகழ்ச்சி, திருநெல்வேலி நிகழ்ச்சியா இருக்கட்டும், இதை ஒருங்கிணைச்சிருக்கக்கூடிய வகையில பார்க்கும்போது தளபதிக்கான ஒரு ரியல் தளபதியாவே புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். புஸ்ஸி ஆனந்த் எப்பவுமே பிஸி ஆனந்தா இருப்பாரு அப்படின்னு அவருடைய நிர்வாகிகள் சொல்லுவாங்க பேசும்போது. எப்பவுமே பிஸியா தாங்க இருப்பாரு அவரு. ஃபோன் பண்ணாலும் ஃபோன் பிஸியா இருக்கும், நேர்ல போய் பார்த்தாலும் ஏதாவது பரபரப்பா பண்ணிட்டே இருப்பாரு. அதனாலதான் தளபதி அவரை நெருக்கமா வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த ரெண்டு ஈவெண்ட்டை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கன்வின்சிங்கா தெரிஞ்சுது. அப்புறம் இன்னொன்னு சொல்லணும், போன ஈவெண்ட் நடந்தப்ப vijay ஒரு 12 மணி நேரம் நின்று அந்த குழந்தைகள் எல்லாருக்கும் மாணவர்களுக்கெல்லாம் சர்டிபிகேட்ஸ் உதவித்தொகையெல்லாம் கொடுத்தப்ப ஒரு போட்டோ வைரல் ஆயிருக்கும். vijay ரொம்ப டயர்டாகி ஒரு டேபிள்ல கையை வச்சு நின்று இருக்க மாதிரி. இன்னொன்று அவர் வந்து சாப்பிட கூட போகாம அந்த லைவ் வீடியோலேயே பார்த்தோம்னா தெரியும், காலையில இருந்து நைட் வரையும் கொடுத்துருப்பாரு. ஆனா இந்த நிகழ்ச்சியில அவர் அந்த மாதிரி பண்ணலை. போய் நிறைய பேருக்கு கொடுத்தாரு. ஒரு கொஞ்சம் பேருக்கு வந்து அவர் என்ன பண்ணிட்டாருன்னா டக்குன்னு மைக்கை எடுத்து, நான் வந்து என்ன பண்றேன், நான் ஒரு பக்கம் பொருட்கள்லாம் கொடுக்குறேன், இன்னொரு பக்கம் என்னுடைய தோழர்கள் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க, ஏன்னா நீங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ற மாதிரி ஆயிரும், சீக்கிரமா முடியணுன்றதுக்காக தான் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னது. அந்த டிஃபரன்சியேஷன் பாருங்க. அந்த இடத்துல மாணவர்களுக்கு இவர் கையால கொடுத்தாதான் அது மோட்டிவேஷனா இருக்கும். ஆனா இந்த இடத்துல இவங்க வந்து ஏதோ ஒண்ணு அவங்களால முடியாம அவங்களோட இயலாமை இந்த உதவிக்காக அங்க வந்திருக்காங்க, அவங்கள காக்க வைக்கிறது தப்பு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நேரடியா கொடுத்து முடியாதவங்களுக்கு என்னுடைய தோழர்களை வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதும் ஒரு ஒரு புரிதல் இருக்கு அவருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணாவோட ஒரு கோட் ஒன்று இருக்கு, அரசியலுக்கு வரவங்களும் சரி பொது வாழ்க்கைக்கு வரவங்களும் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு.
எல்லாருமே சொல்லுவாங்க. அது எனக்கும் கூட ரொம்ப பிடிச்ச ஒரு கோட்டு. மக்களிடம் செல், மக்களிடமிருந்து தொடங்கு, மக்களிடமிருந்து கற்றுக்கொள் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. இது என்ன அப்படின்னா, எல்லாமே மக்கள் நமக்கு சொல்லி தருவாங்க. நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் மக்கள்கிட்ட போகணும். அந்த அண்ணா சொன்ன விஷயத்த இவங்களுக்கு பிடிச்ச விஜய் அண்ணா இப்படி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு நாள் அவர் மேல வைக்கப்பட்ட விமர்சனமே இவர் ட்வீட் போட்டுட்டு விட்டுட்டாரு, சும்மா வந்து ரசிகர்களை சந்திச்சா போதுமா, படத்துல விமர்சனம் பண்ணா போதுமா அப்படிங்கிறத தாண்டி மக்கள்கிட்ட போங்க விஜய் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. அவர் மக்கள்கிட்ட போயிட்டாரு. இனிமே அவருக்கு என்ன இடத்த கொடுக்கணுன்றது மக்கள் தீர்மானிக்க வேண்டியது. பட் மக்கள்கிட்ட போனது உண்மையிலேயே ஒரு சரியான முடிவு. விஜயோட பொலிட்டிக்கல் கெரியர், பொலிட்டிக்கல் லான்ச் அப்படிங்கிறது இந்த இடத்துல இருந்து தொடங்கினதா நான் பாக்குறேன்.
நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா சென்னை ஃபிளட் அப்போ நிவாரணப் பொருட்கள் விஜய் மக்கள் இயக்கத்துல வழங்கினப்போ ஏதோ ஒரு சில இடங்கள், எல்லா இடங்களையும் சொல்ல முடியாது, ஒரு சில இடத்துல விஜயோட போட்டோ வச்சிருந்தாங்க, விளம்பரத்துக்காக இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அது ஒரு சிலரால இதுல என்னங்க இருக்கு, அவர் கொடுக்குறாரு, அவர் கொடுக்குறனால அவர் போட்டோ போட்டு கொடுக்குறாங்க, இது அவர் இஷ்டம், அப்படியாவது அவர் உதவி பண்றாரு, சிலர் வாயை திறக்காம இருக்காங்கன்னு சொன்னாலும் கூட இப்ப நீங்க சொன்னது இந்த விஷயம் வந்து ஏன்னா விஜய் மாதிரியான ஒரு நடிகர் வராரு அப்படின்னா ஆப்வியஸ்லி நிறைய வேலைகள் இருக்கும், முன்னேற்பாடுகள் அந்த மாதிரி. ஸோ அங்க இருந்தவங்களுக்கே அது தெரியல அப்படிங்கிறது ஆச்சரியமா. ஸோ கிரிட்டிசிசமா இந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல நடந்தாலுமே கூட இந்த மாதிரியும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இன்னொன்று வந்து இன்னைக்கு அந்த வைரல் வீடியோஸ்ல one of the viral video என்ன அப்படின்னா, ஒரு வயசான பாட்டி ஒருத்தவங்க வருவாங்க, விஜய் பொருளை வச்சு நிப்பாரு, அவங்க கிராஸ் பண்ணி போயிடுவாங்க.
சொல்லி குதிச்சு
இப்போ கிராஸ் பண்ணி போய் நிர்வாகிகளை பார்த்து வணக்கம் சொல்லிட்டு இருப்பாங்க. விஜய் நான் இங்க நின்றுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நிப்பாரு. அதுக்கப்புறம் இன்னொரு நிர்வாகி அவங்கள விஜய் பக்கத்துல கூப்பிட்டு வந்து நிக்க வச்சதுக்கு அப்புறம் நான் தான் விஜய் அப்படின்னு சொல்லுவார். அதை வந்து பாசிட்டிவா நிறைய வீடியோஸ் பார்க்க முடியும். சில பேர் வந்து ஐயோ விஜய்னா யாருன்னே தெரியல இதுதான் அப்படின்ற மாதிரி விமர்சிக்கிறாங்க.
தெரியல.
ஆனா அதுல விஜய் எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நடிகரா விஜய் தமிழ்நாட்டுல இன்னைக்கு தெரியாத ஆள் இருக்க முடியாது. போக்கிரி படத்துல ஒரு டைலாக் வரும்னு நினைக்கிறேன், என்னை பார்த்து தமிழ்நாட்டுல யார் நீன்னு கேட்ட முதல் ஆள் நீ தான் அப்படிங்கிற மாதிரி அந்த லெவல்ல தான் இன்னைக்கு விஜய் இருக்காரு. ஆனா அந்த வயசானவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வரைக்கும் விஜய் போய் சேர்ந்தாதான் எலெக்ஷன்ல அவர் நினைக்கக்கூடிய இடத்த போய் அடைய முடியும். இன்னைக்கு எம்ஜிஆர் இன்னைக்கு வரையும் நம்ம பேசுறோம் அப்படின்னா எல்லார் மனசுலயும் ஒரு இடம் பிடிச்சிருக்காரு. விஜய் அப்படிங்கிற பேர் நிறைய பேருக்கு தெரியும், வயசானவங்களுக்கு நான் சொல்றேன். ஆனா எம்ஜிஆரை தெரிஞ்ச அளவுக்கு விஜய் அவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு ஒரு பிறந்து வளரக்கூடிய குழந்தை கூட விஜய் பாட்டை டிவியில பார்த்து டான்ஸ் பண்ணுவாங்க, யங்ஸ்டர்ஸுக்கு தெரியும். ஒரு 40s 50sல இருக்கவங்களுக்கு தெரியும். அந்த ஒரு சீனியர் சிட்டிசன்ஸா இருப்பாங்கல்ல, கிராமப்புறங்கள்ல இருக்கவங்களுக்கு தெரியாம இருக்க வாய்ப்பு இருக்கு.
76.
ஸோ இதை ஒரு பாசிட்டிவான ஃபீட்பேக்காக கூட அவங்க எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இன்னும் அவுட்ரீச் பண்ணி நிறைய இடங்களுக்கு போய் சேர வேண்டிய தேவை இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆனா அதை கியூட்டா விஜய் ஹேண்டில் பண்ணாரு. ஏன்னா நான் இவ்வளவு பெரிய ஸ்டார் என்ன தெரியலங்கிறதெல்லாம் ரொம்ப அழகா தனக்கா அதை மாத்திக்கிறது இல்லை, நெகட்டிவா மாத்துறது வேற. தூத்துக்குடியில வந்து இதே ஸ்டெர்லைட் பிரச்சனைப்ப ரஜினிகாந்த் போயிருந்தப்ப ஹாஸ்பிட்டல் இருந்த ஒருத்தர் வந்து யாருப்பா நீ அப்படின்னு கேட்டதும் அப்பவும் ரஜினிகாந்த் நான் தான்ப்பா ரஜினி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா அது நெகட்டிவா மாறிச்சு. ஏன்னா அவர் வந்து ஏதோ கோவத்துல கேட்டாரு, இவர் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி சர்ச்சைகள்லாம் போச்சு. ஸோ அந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறத அவர் கரெக்டா புரிஞ்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஸோ விஜய் ரசிகர்கள் எல்லாருக்குமே செல்ஃபி வித் விஜய் அப்படிங்கிறது அவங்களோட கனவே அதுவாக தான் இருக்கும். ஏன்னா விஜய் வெறியர்கள் அவங்களுக்குலாம் வந்து விஜயை பார்த்துட்டா போதும், அவரோட செல்ஃபி எடுத்துட்டா போதும் அப்படிங்கிறதா இருக்கும். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தவங்களையுமே அந்த நிவாரணத் தொகை பெற வந்தவங்க எல்லாமே நீங்க சொன்ன மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ், அவங்களுக்கு தான் சரி ஓகே போறோம் வாங்கிட்டு வரோன்ற மாதிரி இருக்கு. மித்தபடி பெரும்பாலானோர் அவர் கூட ஒரு போட்டோவாவது எடுத்துட மாட்டோமா, அவர் பக்கத்துல நின்ற மாட்டோமா அப்படிதான் எல்லாரும் இருந்தாங்க. ஸோ இப்போ கூட அந்த ஒரு வீடியோ வைரல் ஆகுது, அவர் வந்து திரும்பி நின்னுட்டு எல்லாரோடையும் செல்ஃபி எடுக்கிற அந்த ஒரு வீடியோ. ஸோ இதே மாதிரி இதுக்கு முன்னாடியும் நிறைய தடவை நடந்திருக்குது. அந்த நெய்வேலி ரைடு அப்போ ஒன்று, அதுக்கப்புறம் லியோ சக்சஸ் மீட்லையும் சரி, வாரிசு ஆடியோ லான்ச்லையும் சரி. ஸோ ரசிகர்களையும் அவங்களுடைய ஆசையும் புரிஞ்சுக்கிறது, அதை ஹேண்டில் பண்ற விஷயம்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ இதுல பெரும்பாலும் யாருமே கிரிட்டிசைஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே இந்த இடத்துல ஏன்னா அவ்வளோ கூட்டம், அவ்வளோ சத்தம், அவ்வளோ வெக்கன்றப்போ ஒரு ஆர்டிஸ்டா அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் அது தெரியும். மேபி அது இரிட்டேட் ஆகலாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, காசு வாங்கும் போது நல்லா இருக்கா, சம்பாதிக்கும் போது நல்லா இருக்கா அப்படின்னு பேசக்கூடிய ஆட்களும் இருப்பாங்க. ஆனா ரியாலிட்டியா அந்த இடத்துல இருக்கும்போது தான் அதோட கஷ்டம் வந்து புரியும். ஸோ அதை ரொம்ப அழகாவே விஜய் ரொம்ப காமா பொறுமையா அவங்களோட இதையும் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து ஹேண்டில் பண்றாரு அப்படின்றதான் பார்க்க முடியுது. அதே மாதிரி விஜய் வந்து அந்த மாணவர்களுக்கு கொடுத்தாரு இல்லையா, அப்பயுமே வந்து பெரியார், காமராஜர் இவங்களை பத்திலாம் வந்து பேசியிருந்தாரு, அம்பேத்கரை பத்தி கூட பேசியிருந்தாரு. ஸோ அவங்கள நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு நடந்த ஈவெண்ட்ல இன்னொரு விஷயமும் கவனிக்கணும். ஸோ அதையுமே நிறைய பேர் எடுத்து பேசிட்டு இருப்பாங்க. ஸோ என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தோழர் அப்படிங்கிற வார்த்தையை எல்லாரும் அவ்வளோ ஈஸியாக பயன்படுத்திட மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னு இங்க பேசப்படுது. அப்படி பார்க்கும்போது விஜயை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பேசுவாருன்னா, நண்பா நண்பி இப்படிதான் வந்து பேசிட்டு இருப்பாரு. ஆனா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது நீங்க கொடுங்க, என்னோட தோழர் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னதுமே வந்து இப்ப கொஞ்சம் அது கொஞ்சம் வைரலா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்ப பேசப்படுது இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கா, அவர் அப்படி யோசிச்சு பேசினாரா இல்ல நார்மலா ஒரு சிலருக்கு அது இயல்பாவே வரும். சோ அவர் அப்படி பேசினாரா, ஏன்னா அடுத்த கட்டமா விஜய் அரசியலை நோக்கி பயணிக்கிறார் அப்படிங்கும்போது அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளுமே கவனிக்கப்படுது அப்படிங்கும்போது இந்த வார்த்தையும் அந்த வகையில பேசு பொருளா இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
இப்போ கிட்டத்தட்ட வந்து நண்பா நண்பி, அதாவது தொடக்கத்துல என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்களேன்னு ஆரம்பிச்சு அதுக்கடுத்து நண்பா நண்பி அப்படிங்கிற ரிலேஷன்ஷிப்ல இருந்து இப்போ ஒரு என்னுடைய தோழர்கள் அப்படிங்கிற இடத்த அவர் வந்து மறைமுகமாகவே ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்றதா தான் நான் பார்க்குறேன். அவருடைய ரசிகர்கள் வந்து அந்த மாதிரியான ஒரு பக்குவப்பட்ட இடத்துக்கு வரணும், மக்களுடைய தோழர்களாக இருக்கணும், மக்களுடைய தோழர்களாக இருந்தாதான் மக்களாகிய மன்னர்கள் நம்மளை எங்கே கொண்டு போய் நிறுத்தணுமோ அங்கே நிறுத்தணுங்கிறத ஒரு இன்டைரக்ட் மெசேஜாக கன்வே பண்ணியிருக்கிறதா நான் பார்க்குறேன். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த நேரத்தில் விஜய் செய்ய வேண்டிய விஷயம் செஞ்சிருக்காரு, மற்றவங்களும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி மக்களுக்கும் நிச்சயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.